வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் இருந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். நண்பர்களே, இலங்கையில இன்னும் முட்டாள்கள் இருக்கின்றார்களா? அதாவது நான் எல்லாரையும் சொல்ல வரையில, முதல்ல மன்னிச்சு கொள்ளுங்க, எல்லாரையும் சொல்ல வரையில. அதாவது ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டும். இவர்கள் என்னத்தை கண்டுட்டார்கள் இலங்கையில? அதாவது ஒரு ஒரு நார்மலாக கழிவறை, அந்த கழிவறையை கிளீன் பண்ணி பயன்படுத்துங்கள், அதை கிளீன் பண்ணுங்கள், அதை கேவலப்படுத்தாதீர்கள், அதை நீங்கள் இருந்த அழுக்கை நீங்களாயே துறையுங்கள் என்று ஒரு வீடியோ போட்டேன். அதற்கு ஒரு நாய் எழுதியிருக்கு, வாடா பாப்பம் இலங்கை கண்டு. இது என்னடா பெரிய குற்றம், இதுக்கு வாடா பாப்பம் இலங்கை? அப்போ உனக்கு என்ன சுத்தமா இருக்க விருப்பமே இல்லையா? நான் என்ன கெட்டு சொல்லிட்டேன், டேய் கக்கா இருந்தா கழுவா போக கூடாதுன்னு சொன்னானே இல்லையே. அப்ப ஏனடா அதுக்கெல்லாம் அப்படி ஒரு வசனம். அடுத்து இன்னும் உண்டு, பயன்படுத்திய ஆடை, பயன்படுத்திய ஆடை நான் கொடுக்குறேன், யாருக்கும் வேணுமான்ற வீடியோ போட்டு கொடுத்து விட்டேன். அந்த அவைக்கு இப்போ பதினஞ்சாந்தேதி கிடைக்க போகுது. ஆனால் அதுக்குள்ள ஒரு கர்மம் வீடியோ செய்ய வக்கில்லாம எந்த வீடியோ கொப்பி அடிச்சு மேலே எழுதி கிடக்கு, கொடுக்குறது பழைய உடுப்பு, இதுல விளம்பரம் வேணும். அதாவது இப்படியான கர்மங்களுக்கு எப்படி எனக்கு விளங்க விளங்கப்படுதுன்னு தெரியல. அதாவது இலங்கை வந்து சாதியால நாசமா போயிருக்குது, உண்மையா சொல்றேன் முதலாவது. அடுத்தது முட்டாள்தனத்தால நாசமா போயிருக்கு. ஸோ அப்போ இந்த ரெண்டாலே நாசமா போகிற நாட்டை நாங்கள் திருத்துறதுக்கு பல வழிகள் எடுக்க வேணும். ஸோ அதை நாங்கள் எப்படி எடுக்கிறோன்னு தெரியும். அங்கே உள்ள அரசியல்வாதிகள் தங்கின்ற பிரச்சனையை மட்டும்தான் பார்க்குறாங்க, அங்கே உள்ள மக்களை முட்டாளத்தான் வச்சுக்க விரும்புகிறார்கள். அதாவது உண்மையா எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் இப்போவும் என்ன எழுதி எழுதி கேட்குறாங்க, அடிச்சு கேட்குறாங்க. இந்த ஃபோன் வந்து நான் வீட்டாக வச்சுட்டு போனேன். இந்த ஃபோன் வந்து நான் ஆன் பண்ணி பார்க்க எத்தனை பேர் காய்ச்சிருப்பாங்க, அண்ணா அந்த ஷர்ட்டு சொன்னீங்க ஷர்ட்டு சொன்னீங்க. அப்போ இதெல்லாம் யார்? அப்போ உங்களோட நாட்டில் உள்ள ஏழைகள். நீங்கள் பணக்காரர் இருந்ததுக்காக எல்லாரும் பணக்காரர் நினைக்கக்கூடாது. உனக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கின்றாக்கா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க நினைக்கக்கூடாது. அதை நீ புரிந்து கொள்ளணும் முட்டாளே. முதலாவது இப்படியான வேலை செய்கிற முட்டாளே. அதாவது ஊரில் இருக்கிறார்கள் எல்லாரும் நான் முட்டாள்னு சொல்லல, ஒரு சிலர் உண்மையாக சொல்ல போனால் அம்மி மொக்குகள், அம்மி முட்டாள்கள். அந்த முட்டாள்களை திருத்த முடியாது. ஆனால் இனி எனக்கு இதுதான் வேலை. ஏன்னால் என்ன கேவலப்படுத்த நினைச்சுக்கொண்டு உங்களுக்கு வர வேண்டிய விடயங்களை நீங்கள் தடுக்கிறீங்க பாருங்க. அதை விட நீங்கள் ஒரு முட்டாள்தனமான விஷயம் வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரே ஒரு விடயத்தை சொல்றேன் நண்பர்களே, புலம்பெயர்ந்த தேசங்களில் உள்ளவர்கள் பழைய உடுப்புகள், பழைய பயன்படுத்திய பழைய உடுப்புகள், நல்ல உடுப்புகள், ஸோ அப்படியே உங்கள்ட்ட இருந்துச்சா இருந்தால் எனது இணையதளத்தில் வந்து பதிவிடுங்கள். அடுத்தது ஷர்ட்டு மட்டுமில்லை, சாரி, குழந்தைகள் ஆடைகள் எது எது இருந்தாலும் பதிவிடுங்கள். அடுத்தது இலங்கையில் உள்ளவர்கள் யாருக்கெல்லாம் இது தேவையோ அது நீங்கள் இந்த இணையதளத்தில் உதவி உதவிகள் என்று இருக்கு, அதில் வந்து பதிவிடுங்கள். உங்களோட தொலைபேசி இலக்கத்தை மெயினாக போடுங்கள். அதாவது உங்களை நாங்கள் கண்டுபிடிக்க இயலாது. வட வடமாகாணமா அல்லது கிழக்கு மாகாணம் எங்கே இருந்தாலும் வாசி ஆலை, அதாவது வாசி ஆலையில் உங்களோட உங்களோட வாசி ஆலைக்கு அந்த பொருள் வந்து சேரணும் என்றால் அதில் நீங்கள் போடுங்க, எங்களோட வாசி ஆலைக்கு அனுப்பி வைங்க, நாங்கள் கொடுக்குறோம் இந்த பொருட்களை என்று அப்படியான விடயங்களை. அடுத்தது இங்கேருந்து போய்க்கல, புலம்பெயர்ந்த தேர்தலில் போய்க்கல, தயவு செய்து சொல்லுங்க, நான் உங்களுக்கு அதை விளம்பரம் செய்து தரேன், நம்பர் எடுத்து தரேன், கொண்டே கொடுங்க. இல்லாட்டி இப்போ என்ன இருக்கிற நம்பராக தாரேன். கிளிநொச்சியில் என்னட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நம்பர் கிளிநொச்சி நம்பர் கிடக்குது. ஸோ அப்படியே ஒவ்வொரு இடத்தையும் இருக்கு, நிச்சயமாக இருக்கும். அப்போ போய்க்க கொண்டே கொடுத்து பழகுங்க. அப்படி அனைத்தையும் இதில் எழுதுங்கள். தயவு செய்து என்னோட ஃபோன் பண்ணி பேசி என்ன டைமே வேஸ்ட் பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு நாளைக்கு நான் ஒரு பத்து பேரோட காய்ச்சாலே அது டைம் அடிபடுறது நார்மல். அதால் நான் இந்த ஃபோனை நான் இங்கே வீட்டே வச்சுட்டு போகிறது, பேருந்து வந்து எல்லாருக்கும் நான் பதில் போடுவேன். ஸோ அதால் தயவு செய்து என் இணையதளத்தில் வந்து எழுதுங்கள். ஸோ அந்த இணையதளத்தில் எப்படி எங்கே எழுதணுன்றதை காட்டுறேன்னு பாருங்கள். இதுதான் அந்த இணையதளம், Tamilidea டாட் யூகேன்னு இணையதளம் அடிங்க. அடிச்சுட்டு நீங்கள் உங்களை மெம்பராக பதியுங்க. இதில் மெம்பராக பதிகிறதுக்கு இதுக்குள்ளே போனீங்கன்னா மெம்பராக பதியலாம். பதிஞ்சிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல விடயங்கள் இருக்குது. இதில் அதாவது உதவிகள், இதில் பாருங்க உதவிகள் இருக்குது. இதுக்குள்ள போய் ஆர் உடுப்பு கொடுக்க விரும்புகிறீர்கள், அதே ஒன்று இணையதளத்தில் பதியணும். இது ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஒன்று இணையதளத்தில் விளம்பரம் அதான் சொன்னேன், ஒன்றில் உங்களை சுத்தமாக இருக்க சொன்னா பிரச்சனை, பழைய உடுப்பு இருக்குன்னா பிரச்சனை, என்ற என்ற இணையத்தில் உண்டா பிரச்சனை. சரி, உங்கள் இணையதளத்தை தருவாங்கப்பா, அதையும் செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்களும் படுக்க மாட்டீங்க, படுக்கிறவனையும் விட மாட்டீங்கன்னா எங்கடா போகிறது நாங்களே? தயவு செய்து கொஞ்சம் எல்லாத்திலையும் கேள்விகளை கேட்காமல் கொஞ்சம் ஒரு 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 பக்கத்தால் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் உதவி கொண்டு செய்யக்கல அதை செய்து கொண்டு போக முடியாது என்ற ஒரு நோக்கம். முடிஞ்சால் வாங்க, இணைங்க. புலம்பெயர்ந்த தேசமே, இலங்கையில் உள்ள தேசமே, வாசியாளக்காரரே, அங்கே எங்கெல்லாம் வாசியாளர் வாசியாளர் இருக்கோ அந்த வாசியாளர் அனைவரும் வந்து பதியுங்க. நிச்சயமாக என்னால் முடிந்த ஆடைகள், அதாவது இங்கிலாந்தில் இருக்கிறவர்கள் எழுதுங்க, என்னால் முடிஞ்சதை சேகரித்து அதை யாரும் போய்க்கலையோ இல்லாட்டி எல்லாரும் சேர்ந்து ஒரு பணம் போட்டோ இல்லாட்டி ஏதோ ஒரு வழியில் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம்னாக்கா எல்லாரும் சேர்ந்து செய்யச்சுன்னா, ஏன்னா ஒரு சிறு துளி ஒவ்வொரு போட்டாலே அங்கே ஒரு பெரு பெரு வெள்ளமாக ஒரு பல பல பேருக்கு அந்த ஆடைகள் போய் சேரும் என்றெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. அதாவது பழைய ஆடைகள் என்று இந்த ஒரு சில கர்மங்கள் கத்துறதை நீங்கள் நம்பாதீங்க. அங்கெல்லாம் முயற்சியில் போனால் பழைய நான் உண்மையாக எல்லா நம்பரையும் ரிலீஸ் பண்ணால் அது கேவலமாக போடும். பழைய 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 ஆடைகள் கனவேர் கேட்கிறார்கள். உண்மையாக சொல்லுங்க, வேணுமெண்டா யாராவது டிக்டாக் போட்டு பாருங்க, உங்களுக்கு எத்தனை ஃபோன் கால் வரும்னு உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை சேவை பண்ணுங்க, முடிஞ்ச வரை வாங்க, சேர்ந்து இணைஞ்சு சேர்ந்து இணைஞ்சு செய்வோம். நன்றி.